ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
சின்னதாக ஒரு trip போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம்?
சிறுமலை வந்து போகிறோம்.
ஆமாம், சிறுமலை போக போகிறோம். சும்மா
காட்டெருமை பார்க்க போறோம்.
காட்டெருமை பார்க்க போறியா?
போன தடவை போயிருந்த போது பார்த்துருந்தான், அதனால அவன் சொல்கிறான்.
ஆமாம்,
என்ன பார்க்க போறோம்?
இன்றைக்கி வந்து சடவுனு, எனக்கு வேலை இல்லை. சரி போகலாம் அப்படி சின்ன ட்ரிப்பு போகலாம் அப்படின்ட்டு தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
காட்டெருமையா? காட்டெருமையா?
போயிட்டு கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 1 மணி.
இங்க உட்கார வச்சுக்க.
சரி போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
அது எப்படி சொல்கிறதுனா, சடோனுன்றதுக்காக நாங்கள் வந்து போகல. ரெண்டாவது இந்த மாதிரி போனதும் கிடையாது.
ம்,
ஏதாவது ஒரு விசேஷம் அந்த மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து போவோம். தனியாக ஃபேமிலியோடு இந்த மாதிரி ட்ரிப்பு நம்ம வந்து போனதில்லை. மூணாருக்கு நானும் கருவா வேணா போயிருக்கோம், தம்பியை கூட்டிகிட்டு போனதில்லை. ஃபேமிலியோட இப்போ தான் சிறுமலைக்கு மாதா கோயில் திருவிழாவுக்கு போயிட்டு அப்படியே போனோம்.
சிறுமலைக்கும் போயிருக்கோம். அதுதான் சொல்கிறேன், போய்
இதுக்காக நம்ம போனது கிடையாது.
காட்டெருமை உட்கார வச்சுக்காங்க.
முதல் முறையாக நம்ம வந்து போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போயிட்டு என்னென்னலாம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றத எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிளிப்பாக எடுக்கிறோம், நீங்களும் பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுடைய சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
சிறுமலை ரோட்டில் வந்து மேலே ஏறியாச்சு. 20 கிலோமீட்டர் சிறுமலை. இப்போ நம்ம வந்து செக் போஸ்ட் வந்து தாண்ட போகிறோம். போகும்போது ரொம்ப தூரமாக இருக்குது, ஆனால் வந்துட்டோம்னா இறங்கும் போது ரொம்ப பக்கமாக இருக்க மாதிரி இருக்கு. இந்த மலை எங்கிட்ட இருந்து வந்துச்சு? அந்த மாதா கோயில் மலை தானோ?
பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்தது. அங்கே சுற்றி காட்டுங்க, கீழேயே இருட்டாக கிடக்குது, இந்த மேலே எப்படி இருக்கு? மேலே இருந்து பார்த்தா
பாருங்க எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குன்னு.
மேலே போய்
மேலே போயிட்டு நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன்.
எங்கே போகிறோம்? குரங்கு
பார்த்தீங்களா, இதுதான் திண்டுக்கல்.
எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க.
புளிக்கூண்டா இருக்கு, நல்லா தெரியும், ஆனால் மோடமாக இருக்க மாதிரி இருக்கு.
நம்ம வந்து எங்கிட்ட போறோம்னு பாருங்களேன்.
பாருங்களே, தம்பியை விளையாட விட போறோம் மேலே போய். ஏ சாமி,
ஆள போய் இது பாரு, நிறைய குரங்கு இருந்துச்சு.
இப்ப நாங்க நிறைய குரங்கு பார்த்தோம், அததான் தம்பி சொல்றான்.
அம்மா, குரங்குலாம் இருந்தா தொங்கிட்டு தொங்கிட்டு இருந்தா மணிக்கு வந்துடும்.
ஆமடி தங்கப்புல.
குளத்துல இருந்தா எப்படி குறைக்கணும்?
வரங்கா.
இங்க பாரு, இங்க இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்க பாரு. இருக்கா?
அது எப்படி உட்காந்துருக்கு பாரு,
பேன் பாக்குதுங்க.
படுக்க வச்சு பார்த்துட்டு
ஏறி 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 ஏறியாச்சு.
வண்டியெல்லாம் ஏறி
இவ்வளவு பனிமூட்டமா இருக்கு, ஒண்ணுமே தெரிலங்க. கீழெல்லாம் பாரு. போன தடவை வந்திருந்தப்ப இங்கதான் பலாப்பழம் வாங்கிட்டு போனோம். இங்கனக்குள்ள மூணு தானேங்க, மூணு காட்டெருமை இருந்துச்சு. ஒண்ணு வந்துட்டு போயிடுச்சு, ரெண்டு மட்டும் ரொம்ப நேரம் இருந்துச்சு. கூலிங்கா இருக்கு, இப்பதான் ஜில்லுன்னு ஆகுது. பலாப்பழம் அப்படின்னாலே சிறுமலை தான் ஃபேமஸ். ஏங்க திண்டுக்கல்ல தான் இருக்கோம். ஆனா இப்பதான் நான் ரெண்டாவது தடவை வரேன். கருவா வந்து நீங்க எத்தனை தடவைங்க?
மூணாவது.
கருவா மூணாவது தடவை, நான் ரெண்டாவது தடவை. போன தடவை வந்தப்ப அது என்னது மலை மாதா கோயில் திருவிழாக்கு வந்தோம். அப்படியே சிறுமலைக்கு வந்துட்டு போனோம். இப்பதான் முதல் முறையா இதுக்குன்னு வரோம். ஏங்க நல்லா இருக்கு ஜில்லுன்னு.
இங்க பாத்தீங்களா, காரெல்லாம் இருக்கும்.
கொடைக்கானல் போகணுங்க, ரொம்ப நாளாச்சுங்க.
இங்க பாரு, எத்தனை வண்டி.
இங்கதான் வந்து அந்த கிழங்கெல்லாம் வாங்கிட்டு போனோம், ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த வளைவுல ஏற போறோம்.
அம்மா எட்டு எட்டுவா.
முன்னாடியும் யாரும் போகல, பின்னாடியும் யாரும் வரல. நாங்க ஒரு ஆளா தான் வண்டியில போயிட்டு இருக்கோம். வருது, இப்போ ஒரு வண்டி வருது. எவ்வளவு வேகமா போறாங்க அவரு. முன்னாடி யாரும் போகல, பின்னாடியும் யாரும் போகல. நாங்க ஒரு ஆளா தான் போயிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது காட்டேருமை வந்துச்சுன்னா என்ன பண்றது? சாமி, இப்போ மணி பார்த்தீங்கன்னா எத்தனைங்க மணி? செல்லில் பார்த்து சொல்லு.
ரெண்டு ரெண்டு.
ஆ, மணி 2 தான் ஆகுது. எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுமே தெரில. ஆனால் இங்கேருந்து பார்த்தா திண்டுக்கல் ஃபுல்லாகவே தெரியும். பாருங்க, அங்கே ஒரு கார் போகுது பார்த்தீங்களா? போகுது பாருங்க. அங்கேருந்து தான் நம்ம இப்போ வந்தோம். மூச்சு வாங்குது. இந்தா இன்னும் இந்த படிக்கட்டு போகணும். அப்பனும் மகனும் போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து வியூ பாயிண்ட் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் எதுவுமே தெரில, புகை மூட்டமாக இருக்கு,
ஐயா, என்ன அடைக்கு.
கீழே கிளைமேட் அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வெயிலில் அடிக்கல, சும்மா லைட்டாக தான் வெயில் அடிக்குது. சரி வாங்க மேலே போகலாம். மேலே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தா இங்கே அதை விட பயங்கரமாக இருக்குது.
எதுவுமே தெரியல. ஃபுல்லாகவே புகை மூட்டமாக இருக்கு. இங்கேருந்து பார்த்தா மலைக்கோட்டை தெரியும்னு சொல்லுவாங்கல்லங்க.
ஆமாம்,
ஏய் ஆமாம்,
மலைக்கோட்டை தெரியும், மதுரை மலைக்கோட்டையே தெரியும்.
மதுரையில் எங்கேயா இருக்கு மலைக்கோட்டை?
சொல்கிறேன்.
ஆமையா, மலைக்கோட்டை தெரியும்னு சொன்னாங்க. எல்லாம் மலையா கிடக்கு, எங்கிட்டயா தெரியுது? நித்யா எங்க வேணாலும் கூட்டு போகக்கூடாதுங்கிறது. தூக்குங்கிறியான், இடுப்பு விட்டு இறக்காதேங்கிறியான். பார்த்து போங்கங்க.
வியூ பாயிண்ட் இதெல்லாம்
ஏமா
வந்து நான்
போயிடுச்சுங்க. அங்க இருந்து
நிறைய பார்த்து பல யூடியூப்லேயே பார்த்து.
சிறுமலைக்கு வந்தாச்சு. மேலே மலை மேலே வந்து வந்துட்டோம்.
எப்படி கீழே இறங்குடா.
முதல் முறையாக ஸ்கைலைன் நம்ம வந்து வந்திருக்கோம்.
அம்மா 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 அம்மா
வந்துட்டு தம்பிக்கு மட்டும் விளையாடுறதுக்கு நம்ம வந்து போகிறோம். அதனால
அப்பா, அன்னைக்கு விளாடுறேன்.
இது நல்லா இருக்கே பைக்கு.
ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு வருவாங்க போல இருக்கு.
நான் விளாடுறேன்.
ஒரு ஆள் தான் போக முடியும்.
வா போலாம் வாங்க.
நம்ம கண்ணால் பார்த்துட்டு மட்டும் ஓடிடணும்.
அம்மா, நான் விளாடுறேம்மா.
ஏய் உனக்கு அங்கே இருக்குவா?
வா போலாம்.
என்ன இருந்துச்சு?
ஒரு 3 தடவை இருந்துச்சு. ஏய்
அம்மா, இது ஓடி விடு.
அது மூட முடியாது, பிஞ்சு போச்சு. நீங்க குதி.
நீ குதி, நீ குதிச்சு வெளியில வர மாட்டேன்.
அம்மா பிடிச்சிக்கிறேன் வெளியே வந்தாலும், சரியா?
அம்மா.
அம்மா தம்பி இந்த மாதிரி முதல் முறையா விளையாடுறேன். இந்த மாதிரி விளையாண்டது இல்லைங்க அவன்.
அந்த அதுக்கு மட்டும் தான் போவேன், வேற எதுக்குமே போக மாட்டேன். இல்லைன்னா கார் கீர் கிடச்சா கார் ஓட்டுவேன்.
சுத்து.
இருக்கேன் 250 ரூபாயா?
சுத்து சுத்து, இன்னொரு 5 நிமிஷம் சுத்து. நல்லா இருக்குடா சூப்.
அங்க போயிட்டு வந்துரு ஒரு தடவை.
அதை போய் தட்டிட்டு வா, இடிச்சிட்டு வா போய்.
அதை போய் இடிச்சுட்டு வா. யார் தான் முதல்ல போவாங்களோ?
அதை போய் இடிச்சிட்டு வா.
ஏ அப்படி போக கூடாது யோசி, அப்படி போக கூடாது.
ஏய்,
அதுல இருந்து கையை எடுக்க கூடாது.
அதை சுத்து சுத்து, நேரா கொஞ்சம் கையில சுத்து.
ஆ சுத்திட்டு வா.
ம், முன்னாடி முன்னாடி முன்னாடி. ஆ, ரெண்டு கையிலையும் சுத்து, ரெண்டு கையிலையும் சுத்தணும்.
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குடா இது சுத்து.
டிஜும்.
பின்னாடி வா, பின்னாடி வா.
பின்னாடி வா பின்னாடி வா. தம்பி முத மாதிரியே விளையாடுறேன். அப்படி கார் போயிருக்கான போனது இல்லைல. ஆ வா, அங்க போய் இடிச்சிட்டு வா. மெதுவா மெதுவா ஓட்டணும், மெதுவா மெதுவா.
மெதுவாக ஓட்டினாதான் வேகமாக போகும்.
ஆ அப்படிதாண்டி தங்கப்பிள்ள, சூப்பர் ரீ. தெரிஞ்சுக்கிட்டேன். ஆ
போய் வீட்டில் வந்து வாங்கி கொடுங்க.
ஆமா, மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவா. இப்போ முன்னாடி சுத்து, முன்னாடி முன்னாடி முன்னாடி. போதும். ஆ, இதை இடிச்சுக்க. அதை அப்படியே இடிச்சு இழுத்துட்டு வந்து,
ஏய் விளையாடட்டு விடியா.
அதை இடிச்சு இழுத்துட்டு வா.
ஏ மெதுவா மெதுவா
முன்னாடி முன்னாடி, மெதுவா முன்னாடி. ஆ, இப்போ பின்னாடி போ. மெதுவா மெதுவா.
மெதுவா தம்பி.
ஏ டிஷ்ஷோ.
டிஷும்.
ஆ, அப்படியே இழுத்துட்டு வந்துடும் அதையும். ஆ வா.
இந்த கப்பலுக்கு வாப்ப. மெதுவா மெதுவா வரணும் தம்பி.
3 2 30 வந்து
அவன் அதுல 1/4 மணி நேரம் விளையாடல இல்ல.
இதுலேயே காமன் 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு, 6 நிமிஷம் தான் ஆயிருக்குது.
அப்புறம் என்ன விளையாடட்டு விடு. அப்புறம் எதுக்கு நீ ஓயாம வா வான்னு கூப்பிட்டு இருக்க?
யாருமே வாங்க பார்த்து டைமை பார்த்தேன்.
டிஷும்.
அடுத்து என்ன பாப்பா?
அதுக்கு இதுக்கும் டைம் இல்லைன்னு சொன்னாங்க. இது ரெண்டுக்கு தான். ஓகே பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ரோ
அந்த கையை பிடிச்சிக்க.
இந்தா இந்தா இவனை விளையாட விட்டுட்டு நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். ஏ ஏ நீ வரக்கூடாது.
எவ்வளோ டைம்? ஏய் ஏறு ஏறு, நீ நட. அப்பா கீழே பார்த்து வரேன் போய், நீ நட.
போட்டிங் போகலாமான்னு பார்த்துட்டு வரலாம்.
ஏய் இங்கே வா முதல்ல, இதில் ஏறு.
ஏறு யோஜி, இதுல ஏறி தான் அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி அப்படி இப்படி வரணும்.
இதில் போனால் தான் அதுக்கு போக முடியும். இதுக்கு போனால் தான் அதில் போக முடியல, விட மாட்டாங்க. இது வழியாக போயிட்டு அப்படியே வரணும்.
ஆ
நான் அந்த கட்டுக்கு போறேன்.
ஐயோ போக முடியும், அப்படி போகக்கூடாதான்.
அப்படி போகக்கூடாது.
அப்படி போ. கை இந்த புடி, அந்த கையில் அங்கே பிடி, அங்கே பிடி, அந்த கையில் அங்கே பிடி. ஆ ஆ இழுத்துக்க.
ஆ குட் பை.
வா சூப்பர். வச்சு காமெடி. நான் இப்படியே போய்க்கிட்டேன்.
வந்துட்டியான் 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 வந்துட்டியான்.
மெதுவா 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 மெதுவா.
ஏ வரப்போறான்டா யோஜித்து.
ஏய் எதுக்குடா குதிக்கிற?
ஏ குதிக்க கூடாது.
சரி போ.
இது
ம் இது பெரிய இது சாகசம் இது. அப்படியே நட, அடுத்தல கால் வை. ஆ கைத்தை பிடிச்சிட்டே போனேன். அடுத்து
அதெல்லாம் போய் எடுங்க.
என்ன ஏன் இருக்கட்டும் விடு. ஏன் வரட்டு வரட்டு வரட்டு.
இது வழியா தான் வரணும்.
போ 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 போ.
அடடா டேய்.
இல்லை இல்லை, நான் ஆட்டவே தொடவே இல்லை.
ஏ நீ இப்ப ஆட்டாதே, அவன் பயப்படுறேன்.
சரி வா வா, நான் ஆட்டல.
எந்திரிச்சு நின்னு தம்பி, அப்பதான் ஆடாது.
இது உக்கார் பேண்ட்டுனா அது வந்து பேண்ட் இல்லை. அது அப்பா
இது வேற என்னையா இருக்கு? அதான் இறங்கு இறங்கு.
இருக்கு.
ஆ இங்க ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். ஆனா இப்ப தண்ணி வரல போல இருக்கு, அதனால கொஞ்சம்னா வடிஞ்சிட்டு இருக்கு. சிறுமலை பழையூர்ல வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடு நல்லா இருக்கு. பருவ 2 புரோட்டா வாங்கிட்டாரு. நான் ஒரு கொத்து புரோட்டா வாங்கி நானும் தம்பியும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். சில்லி வாங்கிட்டான். இந்தா. ம் இந்தா. மீ பார்த்தீங்கன்னா
கரெக்டாக 3:49, 3:50.
3:40, 3:50ன்னே வச்சுக்கோங்க. பயங்கரமா குளிருது. ஆனா நைட்ல எல்லாம் தூங்க முடியாது போல இருக்குண்டே.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மலையை விட்டு இறங்கியாச்சு, சிறுமலையை விட்டு இறங்கியாச்சு. மலையில் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். பயங்கரமாக குளிருது. மணி பார்த்தீங்கன்னா 4:20.
ஆனால் 6 மணி ஆன மாதிரி இருக்குது இங்கிட்டு.
ஃபுல்லாகவே பனி மூட்டங்க பாருங்க.
ம்
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பயங்கரமாக குளிருது, சில்லுன்னு இருக்கு தண்ணி. எப்பா சாமி, கூலிங் ஃப்ரீசருக்குள்ளே வச்ச மாதிரி இருந்துச்சு ஹோட்டலில். ஏங்க
ம்
நல்ல வேளைக்கு தம்பிக்கு நான் வீட்டிலேருந்தே தண்ணி கொண்டு போயிட்டேன். சரி இப்போ நம்ம வந்து மழை திருப்பி ஆரம்பிச்சிருச்சு.
கிளம்ப போகிற மறுபடியும்.
இரு,
அதனால தான் ஓடிடலான்ற டக்குன்னு.
ஆரம்பிச்சிருச்சு இரு.
சரி ரைட்டு, அப்போ இங்கேயே தான் நிற்கணும்.
ஆனசால பிடிச்சிக்கணும். நியூஸ் பேப்பர் இருந்தால் கொடுங்க. நியூஸ் பேப்பர் கேட்டிருந்தீங்க, வாங்கியாச்சு. 200 ரூபாய். நான் இதை இன்னும் கம்மியாக கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க. போகலாம். வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நாங்கள் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வந்துட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டாச்சு.
அங்க குரங்கு பார்க்கணும். அங்கிருந்து அங்க குரங்கு பார்க்கணும்.
குரங்கு பார்த்தானா அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நான் வந்து நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.